வணக்கம் நண்பர்களே, பணம் அதிகரிக்க வாஸ்துபடி இதை செய்தால் உங்களிடம் பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். என்ன செய்தால் நம்மிடம் பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஆன்மீக கூற்றின்படி வீடு மற்றும் வணிக இடத்தில் செல்வம் செழிப்பும் நிதி நிலையும் மேம்படுத்த வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில முக்கிய வழிகளை பின்பற்றினால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. வாஸ்துவின்படி வடக்கு திசை குபேரனின் திசையாகும். இது செல்வத்தின் திசை என்றும் கருதப்படுகிறது. வணிக ஸ்தலங்களில் வடக்கு திசையில் கஜானா பெட்டியை அமைத்து அதில் பணத்தை வைப்பது நல்லது. மேலும் வடகிழக்கு திசையை சுத்தமாக மற்றும் குப்பையற்றதாக வைத்திருப்பது நல்லது. நிதி செழிப்புக்கும் உதவுவதாகவும் கருதப்படுகிறது. வீட்டின் முக்கிய கதவு வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும் என்று வாஸ்து கூறுகிறது. இது நல்ல அதிர்வுகளை உங்கள் இல்லத்திற்கு கொண்டு வரும் என்பது ஐதீகம். நண்பர்களே, வீட்டில் குபேர பூஜை நடத்துவது அல்லது குபேர மூலையில் சிறப்பு சின்னங்கள் அல்லது படங்களை வைப்பதும் பணம் அதிகரிக்க உதவும். வீட்டில் அல்லது வணிக ஸ்தலங்களில் தண்ணீர் சம்பந்தப்பட்ட அம்சங்கள், மீன் குளம் அல்லது நீரூற்று வடகிழக்கு திசையில் அமைந்திருப்பது செல்வம் செழிப்பை அதிகரிக்கும். நண்பர்களே, இந்த வழிமுறைகளை வாஸ்து சாஸ்திரத்தின்படி செயல்படுத்தினால் நிதி செழிப்பும் மற்றும் பணவரவும் அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது.